இங்கே ஒரு ஆள் இருக்கிறா, கௌசல்யா நரேந்திரன், எங்களோட யாழ்ப்பாணத்தின் பிரதானமான வேட்பாளர். யாழ் மாவட்டத்துக்கு மட்டும் நாற்பத்தி ரெண்டு லட்சம் சுயேட்சை குழுவாக இருக்கிறதா இருந்தால் முன்னாள் போராளிகள் கனபேர் இணைஞ்சிருக்கணும். அப்ப நான் கேட்டேன், இது எங்க இருந்து இந்த ரோட்டெல்லாம் வருது? ஒரு மக்கள்கிட்ட கணு கருத்து கணிப்பு எடுத்தீங்களா? என்னோட இருக்கிற என்னுடைய முக புத்தகமும் என்னுடைய யூடியூப்பும் தான், ரெண்டும் செலவில்லாதது. அவையும் ஒத்துழைச்சி வருவீரமா இருந்தால் தமிழ் கட்சிகள் ஒன்றோட ஒத்துழைஞ்சு கூட்டு நகரத்துக்கு தயாராக இருக்கலாம். யாரோ வின் பண்றாள். உங்களுக்கு தெரியும். இன்னொரு விஷயத்த சொல்ற முக்கியமான விஷயம், எங்களோட முக்கியமாக இணைஞ்சிருக்கிறார்கள். நாங்கள் இந்த முறை எந்த ஆண் பெண் என்ற வேறுபாடும் பார்க்கல, அதே நேரம் வயது பார்க்கவும் இல்லை, அடுத்தது கல்வி தகமைகள் எதுவுமே பார்க்கல. ஏனென்றால் பிரதேச சபையில பிரதேச மட்டங்கள்ல நின்று வேலை செய்யக்கூடிய ஆட்களை தான் நாங்கள் எடுத்திருக்கிறோம். அதுல எங்கண்ட இதுல வந்து முக்கியமா முன்னாள் போராளிகள் கனபேர் இணைஞ்சிருக்கணும். அதை விட வாழ்வாதாரங்கள் வந்து பாதிக்கப்பட்ட ஆட்களை தான் நான் எடுத்திருக்கேன். என்றால் அவைக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். இப்போ பெரிய ஒரு கடை முதலாளி எடுத்து போட்டால் அவருக்கு அந்த கஷ்ட சின்ன சின்ன ஒழுங்குகளுக்குள்ள குச்சொழுங்குகளுக்கு இருக்கிற பொதுமக்களோட கஷ்டம் தெரியாது. அதால நாங்கள் எல்லாருக்குமே சான்ஸ் கொடுத்துருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு கேட்ட எல்லாருக்குமே சான்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ கிளிநொச்சியை பொறுத்த வரைக்கும் கிளிநொச்சியில் பெரிய சபைக்கு எங்கள்கிட்ட ஆட்கள் ஃபுல்லாக ரெடி. ஆனால் கட்டு பண்ணுறதுக்குரிய கட்டு பண்ணுறதுக்குரிய காசு இல்லை. இன்றைக்கு என்னோட சேர்ந்த என்னுடைய சொந்த காசில் நான் அந்த கார் திருத்துறதுக்கு கண்டு அஞ்சு லட்சம் ரூபா வச்சிருந்தேன். அதை விட இன்றைய தினம் என்னோட கொஞ்சம் காசு வந்திருந்தேன். அதோட என் சொந்த காசுல ஆறு லட்சம் ரூபாவும், மற்றபடி எங்களுடைய ஜெகதாஸ் ஏற்கனவே கட்டுப்பணத்துக்கு தான் சேர்த்து வச்சிருந்த காசு போன முறை சுயேட்சை குழுவா நின்று அந்த கட்டுப்பணம் திருப்பி அனுப்பப்பட்டிருந்தேன். அப்போ அதில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம், அதோட பிராசன்னா வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் நினைக்கிறேன் என்ன, ஓ பிராசன்னா வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா காசும் தந்திருந்தவர். இப்போ அதோட சேர்த்து நாங்கள் போட்ட காசுல மிச்சம் தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபா கையில் இருக்குது. அதோட கணவர் ப்ரொமிஸ் பண்ணியிருக்கணும் நாங்கள் அனுப்புகிறோம்ண்டு. எங்களுக்கு என்னென்றால் அதை கூட வேண்டி வேறு ஒரு ஆள்கிட்ட போடக்கூடிய சுச்சுவேஷனும் இல்லை. என்றால் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இல்லை, கிட்டத்தட்ட வடக்கு வடக்கு மா யாழ் மாவட்டத்துக்கு மட்டும் அல்லது வடக்கு இல்லை இல்லை யாழ் மாவட்டத்துக்கு மட்டும் நாற்பத்தி ரெண்டு லட்சம் சுயேட்சை குழுவாக இருக்கிறதா இருந்தால் நாங்கள் போட வேண்டியது இப்போ இருக்குது. முக்கியமாக வேலணையல் அந்த இடங்கள், அது தவிர மற்ற காரநகர், அதுகளுக்கு வந்து எங்களுக்கு ஆட்கள் இருக்கணும் தாராளமாக வெளியே இருக்கணும். பட் அவையிலே அவையால் வந்து அந்த ஐயாயிரம் ரூபாயை வந்து அஃபோர்ட் பண்ணிடலாது. ஒரு சின்ன ஸ்டோரி ஒன்று சொல்கிறேன். இன்றைக்கு விடிய கோல் வந்தது. வழமையான நான் கோல்களை வந்து ஆன்சர் பண்ணுறதுக்காக ஒரு டைம் எடுக்கிறேன்னா இன்றைக்கு ஒரு இது யதார்த்தமாக ஒரு கோல் ஒன்று ஆன்சர் பண்ணினா அதில் ஒரு அண்ணா ஒரு ஆள் சொன்னால், டாக்டர் நான் ஒரு டூ தௌசண்ட் கையில் இருக்குது, உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பர் ஃபேஸ்புக்கில் போட்டுருக்கீங்க, சரியாண்டு பார்த்து நான் அதுக்கு போடவாண்டு. அப்போ நான் சொன்னேன், அந்த அண்ணாவோட நான் யாருன்னு சொல்லலை. சொன்னால் நீங்கள் எந்த பிரதேச பொறுங்கோ, நாங்கள் ஒரு சிலதுக்கு கட்டுறோம், நீங்கள் எங்களுடைய கண்டஸ்டண்டா எங்களுடைய வேட்பாளர்ண்டா அவசரப்பட்டு அந்த ரெண்டாயிரம் ரூபாயை போட வேண்டாம், நாங்கள் கட்டுறதா இருந்தால் பிரச்சனை இல்லை, நான் என்னோட காசு வேற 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 நான் ரீஃபண்ட் பண்ணுவேன், நீங்கள் அவசரப்பட வேணாம் அவர் சொன்னார். இல்லை தான் எலெக்ஷனில் நிற்கல உங்களோட, ஆனால் என்னோட ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தது, நான் அந்த பேங்க்ல போய் போடவா டாக்டர். அப்போ எனக்கு சரியான கவலையாக இருந்தது. நான் என்னட்ட ஏற்கனவே நான் இந்த பேங்க் பேலன்ஸ் உங்களுக்கு அடித்து காட்டியிருந்தேன், அதில் அஞ்சு லட்சம் ரூபாய் இருந்தது. நேற்றைய தினம் ஒரு கொஞ்சம் காசு வந்திருந்தது. அதில் இருக்கிற காசு எடுத்து தான் ஆறு லட்சம் ரூபாயை அண்ணாட அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி போட்டு அதில் இருந்து எடுத்து திருப்பி இப்போ கையில் வச்சு தான் கட்டியிருக்கிறோம். என்னடால் இப்போ என்ன நீங்கள் நேரம் தாண்டி செய்கிற உதவியிலும் பிரியோசனம் இருக்காதென்றால் நாளைக்கு நாளண்டைக்கு, அதாவது இன்றைக்கு திங்கட்கிழமை புதன்கிழமை மத்தியானம் பன்னெண்டு மணி மட்டும்தான் கட்டுப்பணம் செலுத்தலாம். அப்போ யாராவது தற்சமயம் கடன் தரையிலுமாண்டா கூட பரவாயில்லை, அந்த அளவுக்கு தான் போயிட்டு இல்லாமல் நாங்கள் கட்டிட்டு அதுக்கு பிறகு மாதம் மாதம் நான் எங்கண்ட பஃப்ரான்றது வந்து அரசியல் கட்சியாக ரெஜிஸ்டர் பண்ணுறேன். ரெஜிஸ்டர் பண்ணினா பிறகு அதே நேரம் ஒரு ஐஎன்ஜிஓவா இன்டர்நேஷ்னல் நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனாகவும் நான் அதை ரெஜிஸ்டர் பண்ணுவேன். பஃப்ராண்ட கிளை வந்து ஐக்கிய ராஜ்யம், நாங்கள் மற்ற அரசியல் கட்சிகள் மாதிரி மீட்டிங்களை வச்சு அதில் உண்டியலை வச்சு அதில் வர காசில் வந்து தட்டாயிரம் ஃபுட் சிட்டி தட்டாயிரம் சந்தையில் ஃபுட் சிட்டி கட்டல. என்ற உண்மையான ரியல் சுச்சுவேஷன் இதுதான். ஆனால் இப்போதைக்கு ஒரு எழுபது வீதம் எண்பது வீதம் வெல்றதுக்குரிய சாத்தியக்கூறு இருக்கு. இப்போ உதாரணமாக முக்கியமாக இந்த முன்னாள் போராளிகள், அதை விட உண்மை அந்த சமூகத்தில் அக்கறை இருக்கிறார்கள் வந்து கஷ்டப்பட்டார்கள். உங்களுக்கு தெரியும், நான் ஒரு என்னுடைய என்னுடைய முக்கியமான கொள்கையே ஏழைகளுக்கான அரசியல் உண்டு. இப்போ ஏழைகளை தான் நான் எங்க இந்த கட்சியில போட்டிருக்கேன். இப்போ எங்கள் அண்ணாவை போட்டிருக்கிறேன். யாழ்ப்பாணம் பெரிய அவர் எங்களோட சொந்த இந்த சொந்த இடம் வந்து ஐம்பத்தாறு மணிக்கூட்டி வீதி யாழ்ப்பாணம். நாங்கள் வளர்ந்த இடம் பெரிய விளான் பிறந்த இடம், இடம்பெயர்ந்துட்டோம் தொண்ணூறாம் ஆண்டு. அங்கே தான் எங்களோட அண்ணா இருக்கிறார். அப்போ அண்ணாவை நான் யாழ்ப்பாணத்தின் கண்டஸ்டனாக போட்டிருக்கேன். அப்போ இன்றைக்கு நான் கணவரோட காட்சியில் கணவர் ரெடி போடுறதுக்கு, பட் அதில் என்னென்றால் அதில் பொம்பளைகள் வந்து ஒரு வருமானம் இல்லாதாக்கள், ஒரு பொம்பளையில கூட போய்க்கல, அப்போ அவைக்கு வந்து வருமானம் இருக்காது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபையும் அப்படி போடைக்கல ரெண்டு பேருக்கும் பத்தாயிரம் ரூபா ஒரு வீட்டில இருந்து கொடுக்க இயலாது. கணவர் நான் கால் பண்ணி கொண்டிருக்கேன், என் ஃபோனும் ஆஃப் ஆகிட்டு நான் இந்த ஃபேஸ்புக்கில் இந்த ரீசன்ட் போஸ்ட்டில் இந்த ஒரு நீல கலர் ஸ்க்ரீன்ஷாட் அடித்தபடி என்னுடைய பேங்க் ஆஃப் சிலோன். இப்போ நான் அதை பயம் இல்லாமல் துணிஞ்சு என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டையுமே போடுறதுக்கு காரணம், யாராவது வேறு எங்கேயாவது பேங்க்ல ஒர்க் பண்ணி இருந்தாலும் எனக்கு அது பிரச்சனை இல்லை. நீங்கள் எந்த கிரிப்பையும் எடுத்து பார்க்கலாம், எந்த பேரில் எங்கேயாவது சொத்துக்கள் பதுக்கி வச்சிருக்கப்பட்டிருக்குதோ இல்லையாட்ட நீங்கள் எடுத்து பார்க்கலாம். பார்த்துட்டு அங்கே எங்கேயாவது கோடிக்கணக்கில் அந்த ஒன்று ரெண்டு யூடியூபர்ஸும் ஒன்று ரெண்டு டிக்டாக்காரரும் போட்டிருக்கணும், ஆறு கோடி பத்து கோடி பதினாறு கோடின்னு சொல்கிறவனுக்கு சைபர் போட தெரியுமோ தெரியல, ஆனால் எனக்கு போட தெரியாது. அங்கேயாவது இருந்தால் சொல்லுங்க, ராமநாதன் அர்ச்சுனாண்ட பேரில் நான் இப்போ எடுக்கிறேன். இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் அதுதான். ஸோ இன்றைய தினம் அஞ்சு பிரதேச சபைக்கு நாங்கள் கட்டியிருக்கிறோம், மிச்சத்துக்கு கட்டுறதுக்கு எதிர்பார்க்குறோம் நாளைக்கு. அதே நேரம் வவுனியாவில் நாங்கள் காசை சேர்த்து கட்ட சொல்லி சொல்லியிருக்கிறோம்.
வந்த பிறகு நாங்கள் திருப்பி ரீஃபண்ட் பண்ணுறோம்ண்டு. அது மாதிரி கிழக்கு மாகாணத்திலையும் இல்லாத ஆக்கள்கிட்ட யார்ட்டையாவது வேண்டி கடையில் யாராவது ஸ்பான்சர்ஷிப் கொண்டு எடுத்து போடுங்கன்னு சொல்லியிருக்கோம். திருகோணமலைக்கு எங்களுக்கு காசு திருப்பி வந்தால் ஸ்பான்சர் பண்ணுறோம்னு சொல்லியிருக்கிறோம். அதை விட நீ உள்ளூராட்சி சபை தேர்தலுக்குரிய போஸ்டர் அடிக்கிறது போஸ்டர்ன்றது நாங்கள் சுவர்கள் ஒட்ட போகிறதில்லை. என்றாலும் உங்களுக்கு தெரியும், உள்ளூராட்சி சபை தேர்தல்ன்றது ஒவ்வொரு வட்டாரம் வட்டாரமாக தான் நாங்கள் தே கேட்க போகிறோம். அப்போ இப்போ என்ன எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ என்னோட நிற்கிற கண்டஸ்டனை எல்லாருக்குமோ தெரியுமோ தெரியலை, எல்லாருக்கும் அறிமுகமான ஆட்களையும் இருக்காது. அதால் நான் என்னுடைய யூடியூப்பில் வந்து ஒவ்வொரு ஒரு என்னுடைய வேட்பாளர்களையும் நான் இந்த யூடியூப்பில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவேன். எங்களுக்கு பேப்பரில் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கறதுக்கு காசு இல்லை. ஒரு லட்சம் ரூபா, ரெண்டு லட்சம் ரூபா, மூணு லட்சம் ரூபா எல்லாம் கொடுத்து ஒரு முழு பக்க பேஜில் என்னால் அட்வர்டைஸ்மெண்ட் போட இயலாது. என்னுடைய இருக்கிற என்னுடைய முக புத்தகமும் என்னுடைய யூடியூப்பும் தான் ரெண்டும் செலவில்லாதது. ஸோ ரெண்டுலையும் அப்டேட் பண்ணுவேன். அது தவிர என்னோட ஒரு சில பேர் கேட்டவ, டாக்டர் நாங்கள் உங்களுக்கு போடுறதா இல்லாட்டி இப்போ இருக்கிற அரசாங்கத்துக்காக போடுறதா, ஏன் உங்களுக்கு நாங்கள் போடணும்னு எதிர்பார்க்குறீங்கண்டு. உங்களுக்கு தெரியும், இப்போ இருக்கிற அரசாங்கம் வந்து வடமராட்சியில் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஒதுக்கப்பட்ட நிதியை அந்த காசை எடுத்து ரோட்டை போட்டுட்டு மூன்று மாதத்துல நாங்கள் ரோட்டு போட்டிருக்கோம். அமைச்சர் ச சந்திரசேகரை கொஞ்சி வழி அனுப்புகிற ஒரு வீடியோன்னு நான் பார்த்தேன். நான் நாங்கள் அவ்வாறான வேலையில செய்ய போறதில்லை. இப்போ நாங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் வந்து ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட நிதியெல்லாம் அதை விட சில விடயங்களை நான் ஓ ஓப்பனாகவே உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். எங்களோட டிசிசி மீட்டிங், யாழ்ப்பாணத்தின் டிசிசி மீட்டிங் போன முறை சூம் தொலைக்காட்சி சூம் இணையொலி மூலமாக தான் நடந்தது. அதில் அந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ண வீடியோவை நான் சொன்னேன், ஜி ஏ பிரதீபன்ட்டு அந்த வீடியோவை தாங்கோ ஒன்று நான் எந்த யூடியூப்ல போடுறேன், அப்படி இல்லாட்டி வேற ஒரு யூடியூப்ல கொடுத்தா அதை பப்ளிக் பார்க்கட்டும். என்ற பொதுமக்கள் பார்த்தா தான் நாங்கள் டிசிசி மீட்டிங்ல என்னென்ன முடிவெடுக்கிறோம், எந்தெந்த பாதை போடுறோம்ன்றத மக்கள் என்னடா ஒரு சில பாதையில போடட்டுமாண்டு டிசிசி மீட்டிங்ல வந்து அப்ரூவல் எடுத்துக்கொண்டு போனவன். அது திட்டமிட்ட ரீதியில அமைச்சர் சந்திரசேகர் முதலே கதைச்சு பேசி ஜி ஏ பிரதீபன் வாசிப்பாராம், அமைச்சர் சந்திரசேகர் ஆமண்டு வேறாம். அந்த அதுக்கு பிறகு நாங்கள் தேவையில்லை, என்ற டிசிசி மீட்டிங்கும் தேவையில்லை, அப்புறம் நாங்களும் தேவையில்லை. அதால நான் நினைக்கிறேன் இதுதான் தொடர்ந்து நடக்கும், இதேதான் தொடர்ந்து நடக்கும். என்னென்றால் அடுத்த முறை நாங்கள் அரசு அரசாங்கத்திட்ட கொடுத்துட்டோம்டா தாங்கள் விரும்பின மாதிரி தங்களுடைய மக்களுக்கு தங்களுக்கு எங்கே ஓட் வருமோ அங்கே கொண்டு போய் வார காசுல முழுக்க போடுவோம். உங்களுக்கு தெரியும், இன்னொரு விஷயத்த சொல்றேன், முக்கியமான விஷயம். வடக்கு கிழக்குல அந்த புத்தகம் இருக்குது. நான் அந்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டு வந்து நான் ஆதாரமாக காட்டலாம். எங்களோட பாராளுமன்றத்தில் நான் ஒரு புத்தகத்தை தூக்கி வச்சு சண்டை பிடிச்சதை நீங்க நெடு நெடுகாலம் பார்த்துருப்பீங்க. மேஜர் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்ட் என்று சொல்லி, அதாவது ஒவ்வொரு அமைச்சிலையும் இருநூற்றி ஐம்பது மில்லியனுக்கு மேற்பட்ட பணத்தை யாராவது ஒரு அமைச்சு செலவழிக்குதுன்னா அதுக்கு ஒரு ஒதுக்கியதை அதில் ஒதுக்கிய அந்த நிதியை வந்து அதில் போட்டிருப்பினோம். அதில் இந்த வடக்கு மக்களுக்கு ஒரு நான் ஒரு முக்கியமான முக்கியமாக அந்த கரையோரங்களில் இருக்கிற எங்களுடைய மீன்பிடி தொழில் செய்கிற எங்களுடைய மக்களுக்கு தான் இந்த இது என்னென்றால், அதில் இருநூற்றி எண்பது மில்லியன் மக்களுடைய வாழ்வாதாரத்தை அபிவிருத்தி செய்யறதுக்கு ஒதுக்கப்பட்ட ப்ரொஜெக்ட். மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு அபிவிருத்தி செய்யறதுக்கு இருநூற்றி எண்பது மில்லியன். அந்த மில்லியனுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது. அதை விட இன்னொரு இருநூறு மில்லியன் ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட ப்ரொஜெக்ட் ஒன்றுக்கு இன்னொரு இருநூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனா அன்றைக்கு நடந்த டிசிசி மீட்டிங்ல அமைச்சர் சந்திரசேகர் வந்து அந்த தன்னோட ஒரு அஞ்சூறு மில்லியன் தங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்திருக்குன்னு சொல்லி ஜிஏ பிரதீபனோட கதைச்சு பிரதீபன் அதை வழி முன்மொழி மாறாம அமைச்சர் வழிமொழிகிறார். அப்படின்னா நாங்கள் தேவையில்லை. இப்ப நான் கேட்டேன் அந்த நானூற்றி ஐம்பது மில்லியன் எங்க இருந்து வந்தேன்? வேற வேற ப்ரொஜெக்டுகளுக்கு வார ஸ்கோப்புகளை ப்ரொஜெக்டுகளை எழுதி போட்டு நாங்கள் எங்கெங்க ஊழல் செய்யலாமோ அங்க கொண்டே போடினமான்ற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கு. அப்ப நான் சொன்னா அதை பொதுமக்களுக்கு நாங்கள் சொல்ல வேணும், பொதுமக்கள் பார்க்க வேணும் ஏண்டா நான் அந்த சூம் இதில் நான் அதை அவர்கிட்ட கேட்டேன், நான் இது எங்க இருந்து இந்த காசு வந்தேன்னு சொல்லி. அதால அந்த வீடியோவையும் ஷேர் பண்ணல. சில சில விடயங்கள் நாங்கள் என்பிபி அரசாங்கம் வரைக்கல. இப்ப நான் கூட சொன்னா அனுரகுமார திசாநாயக்கவுக்கு போடுங்கோ, அவர் எங்களுக்கு சில நேரத்துல வின் பண்ணினா நாங்கள் அவையோட நெகோசியேட் பண்ணலாமாண்டு. ஆனால் நிலைமை கட்டுக்கடங்கி போகுது. நான் மற்றாக்கள் மாதிரி பெட்ரோல் விலை கூடுது, குரங்குகள் என்றாங்கள் என்று சொல்லி அரசியல் வா வாக்கு கேட்கிற ஆள் இல்லை நான். ஆனா ஒரு ஜதார்த்தம் ஒன்று இருக்கு, ரியாலிட்டி ஒன்று ஒன்று இருக்கு. அந்த ரியாலிட்டியும் படி நான் பார்க்கிறேன். இப்படியே போனா இன்கேஸ் வடக்கு மாகாணத்துல நான் கொடுத்துட்டேன்டா தாங்கள் விரும்பின ரோட் தான் போடுவினோம். கேள்வி கேட்கறதுக்கு எங்களுக்கு ஒரு பவர் இல்லைண்டா உங்களுக்கு தெரியும். இப்ப நாங்கள் போன முறை டிசிசி மீட்டிங்ல நான் கதைச்சதால தான் அங்க பெருமளவான நிதி ஒதுக்கப்பட்டது. அதோட உங்களுக்கு தெரியும், நான் பாராளுமன்றத்திலையும் எல்லாம் அக்குவர் அணிவரா பாயிண்ட்ஸ் ஃபார்ம்ல கதைச்சிருப்பேன், எவ்வளவு எவ்வளவு தெரியும் உங்களுக்கு கண்டு. ஸோ பொதுமக்கள் ஒரு அவதானமா இருக்கணும். மற்றது நானும் தெளிவா இருக்கிறேன். இந்த முறை தற்சமயம் ஒரு கட்சியால மெஜாரிட்டி எடுத்து எங்களால் ஆட்சி அமைக்கலாம் போனால் தமிழ் கட்சியில் ஒன்றோட நாங்கள் கூட்டு சேர்றதுக்கு தயாராக இருக்கிறோம். அவையும் ஒத்துழைச்சி வருவீரமா இருந்தால் தமிழ் கட்சியில் ஒன்றோட ஒத்துழைச்சு கூட்டு நேரத்துக்கு தயாராக இருக்கலாம். யாரோ வின் பண்றாள், யார் வந்தா எங்களுக்கு காணும் ரெண்டு நிலைமையில இருக்கோ அந்த அவையோட நேரம் வேற யார் எங்களோட மெஜாரிட்டி எடுத்துட்டு மாட்டா, வேற யாராவது அவை எது என்றாலும் அவையோட சேர்ந்து நாங்கள் ஆட்சி அமைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஒரு உடன்படிக்கையின் அடிப்படையில மக்களை பாதிக்காத முடிவுகளை அவை எடுப்பினோம்டா நாங்கள் சேர்றதா இருக்கிறோம். இன்றைய தினம் நாங்கள் காசை கட்டி போட்டு இங்கே ஒரு ஆள் இருக்கிறா கௌசல்யா நரேந்திரன், எங்களோட யாழ்ப்பாணத்தின் பிரதானமான வேட்பாளர், யாழ்ப்பாணத்தின் மாநகர சபை பிரதான வேட்பாளர். அவர் நாங்கள் காமராஜர் கொண்டு வருவோம், நாங்கள் அண்ணா திராவிடர் மாதிரி அண்ணா பெரியார் மாதிரி ஒரு ஆள் கொண்டு வருவோம் என்றெல்லாம் நாங்கள் சொல்ல போறோம் இல்லை. நாங்கள் இருக்கிற ஆக்களை தான் எங்களால் காட்டிலும். இவாதான் கௌசல்யா நரேந்திரன் இந்த முறை எங்களோட மாநகர சபையின் பிர பிரதானமான வேட்பாளர். அவையோட பேர்ல தான் கட்சி தாக்கல், கட்சி பணமும் கட்டுப்பணமும் கட்டப்பட்டிருக்கிறது. மற்றது பெரும்பாலும் ஊசி சின்னம் கிடைக்கும். சில நேரங்களில் சின்னங்கள் மாறுபட்டா அது நாங்கள் உங்களுக்கு முதல்ல இன்ஃபார்ம் பண்ணுவோம் எந்தெந்த இடங்கள்ல சின்னங்கள் மாறுபடுதுன்றது. மற்றது பின்னால் ரெண்டு பேர் இருக்கிறோம், நீங்களே ஃபோனை வச்சு இன்ட்ரடியூஸ் இன்ட்ரடக்ஷனை கொடுங்க. இப்போதைக்கு
அனைவருக்கும் வணக்கம். நான் சாவகச்சேரி பிரதேச சபையினுடைய முதல் வேட்பாளராக இன்றைய தினம் கட்டுப்பணம் செலுத்தி இருக்கிறோம். கூடுதலாக எல்லாருக்கும் என்ன தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
உங்களோட ஃபோன் நம்பரை கண்டாக்ட் பண்ணுற ஃபோன் நம்பரை வேணும்னா சொல்லுங்க.
நீங்கள் என்னோட இந்த சாவகச்சேரி பிரதேச சபை எல்லைக்குள்ளே நீங்கள் என்னோட கண்டக்ட் பண்ண தென்மராட்சி பகுதிகளில் என்னோட கண்டக்ட் பண்ண விரும்பினால் எனது தொலைபேசி இலக்கம் சைபர் எழுபத்தி ஏழு சைபர் முப்பது இருபத்தி நாலு இருபத்தி எட்டு. மீண்டும் ஒரு முறை சைபர் எழுபத்தேழு சைபர் இருபத்தி நா சைபர் முப்பது இருபத்தி நாலு இருபத்தி எட்டு. வேட்பாளராக போட்டியிட விரும்பினாலும் உடனடியாக தொடர்பு கொள்ளலாம் எங்களோட கேட்டுக்கொள்கிறேன்.
ஓ, நாளைக்கு காலமே நாளைக்கு காலமே நாங்கள் ஃபுல்லாக கொடுத்துருவோம்.
ஓ நாளை காலை நாங்கள் அந்த இறுதி முடிவு ஃபோமெல்லாம் ஃபில்லப் பண்ணி நாளைய தினம் அதை கச்சேரி அலுவலகத்தில் நாங்கள் ஒப்படைக்க உள்ளோம். எனவே வெகு விரைவாக அந்த எங்களோட இணைய விரும்பினால் அந்த வேட்பாளராக நீங்கள் இணைய விரும்பினால் உடனடியாக எங்களோட தொடர்பு கொள்ளலாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். மற்றது எங்கள் கிருஷ்ணா நாங்கள் அருகில் இருக்கின்றார்.
வணக்கம், நான் ராமநாதன் ராமகிருஷ்ணா. நான் யாழ்ப்பாணத்திலே போட்டியிடுகின்ற பிரதம வேட்பாளர் கௌசல்யா அவர்களுடன் இணைந்து போட்டியிடுகிறேன். மற்றும் பொதுவாக சொல்ல போனால் அர்ஜுனன் எப்போ கிருஷ்ணனை அழைக்கிறாரோ அப்போ எல்லாம் நானும் வருவேன் அர்ஜுனனுக்காக. அந்த அடிப்படையில் வந்திருக்கிறேன். மிக ஒரு தெளிவான இந்த தேர்தல் சம்பந்தமான ஒரு வீடியோ ஒன்று மிக விரைவில் வெளியில் வரும். நீங்கள் தமிழர் எல்லாருமே ஏன் இணைந்திருக்க வேண்டும் என்ற விஷயத்தை நீங்கள் அதில் நீண்ட காலமாக நாங்கள் மௌனித்திருக்கிறோம். நீண்ட காலத்துக்கு பிறகும் நாங்கள் மௌனித்திருப்பதில் அர்த்தம் இல்லை என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டிருப்பீர்கள். இப்பொழுது விரைவில் நாங்கள் இன்னொரு காணொளி வாயிலாக நான் விரைவில் உங்களை சந்திப்பேன்.
அது ராமநாதன் ராமகிருஷ்ணா என்னுடைய சொந்த அண்ணா, அவருடைய மகன் அறிவன்பன் தான் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர். பாராளுமன்ற தேர்தலில் போட்டிருந்தாங்க. ஐயாயிரத்தி எழுநூறு ஐயாயிரத்தி எவ்வளோ கிருஷ்ணா வாக்கு ஆறாயிரத்தி ஆறாயிரத்தி எண்ணூறு வாக்கு. சில பேர் சொல்லி கொண்டு போய் மயூரனுக்கு ஏழாயிரம் ஓட் வந்தாண்டு ஒரு நாளும் ரோட்டில் ரங்காமல் ஒரு நாளுமே இதுக்கு அறிவன்பன் ஒரு நாளுமே ரங்கினா இல்லை, எனக்கு தெரியும். என்ன ஆறாயிரத்தி எண்ணூறு ஓட்டு எடுத்தது. ஏனென்றால் அது கிளிநொச்சி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ஆறாயிரத்தி எண்ணூறு ஓட்டு எடுக்கிறன்றது பெரிய ஒரு விடயம். இந்த முறை நான் தம்பி அவன் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறபடியாக என்ன போடுறீங்களா? நாங்கள் போடுறோமா?
பார்ப்போம்.
ரைட், அது நாங்கள் என்ன டிசைட் பண்ணல. அண்ணாவை வந்து ராமநாதன் ராமகிருஷ்ணா இப்போ நீங்கள் எனக்கு ஓட் பண்ணுறான்னு நினச்சி கொண்டு நீங்கள் அவருக்கு ஓட் பண்ணலாம். முதலாவது பிரதம வேட்பாளர் உங்களுக்கு தெரியும். நாங்கள் வேறு சரியான ஓப்பன், நாங்கள் யாருக்குமே யாரையுமே இந்த நாங்கள் காமராஜரை கொண்டு வர போகிறோமண்டோ அல்லது வந்து ஜிபி முத்துவை கொண்டு வர போகிறோமோண்டோ நாங்கள் சொல்கிறேன்.
நாங்கள் நான் கௌசல்யாவை வடக்கு மாகாண சபைக்கு, சாரி மாகாண சபைக்கு அல்ல, நான் உங்களுக்கு தெரியும், நான் வெண்ட நேரத்தில் வெண்ட நேரத்தில இருந்தே நான் சொல்லியிருக்கிறேன், ரெண்டரை வருஷம் நான் ரெண்டரை வருஷம் கௌசல்யா பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பாண்டு. ஆனால் இப்போ ஆகஸ்டுக்கு போகும் வரைக்கும் கௌசல்யா நரேந்திரன் யாழ் மாநகர சபை மேயரா. என்னென்றால் யாழ் மாநகர சபையில செய்யறதுக்கு கணக்கு இருக்கு. இந்த சொந்த இடம் பெருமாள் கோயிலடி, உங்களுக்கு தெரியும், ஐம்பத்தாறே மணிக்கூட்டி வீதி யாழ்ப்பாணம். அங்கதான் நாங்கள் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டுல இருந்து நான் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரைக்கும் இருந்தேன். நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு கல்யாண கட்டம் வரைக்கும். என்னென்றால் உங்களுக்கு தெரியும், நாங்கள் எல்லா இடமுமே எனக்கு தெரிஞ்ச இடம். அது நீங்கள் கொட்டடியா இருக்கலாம் அல்லது வந்து எல்லா இடமுமே நான் தனியாக தெரிஞ்சாலும் எங்கள் யாழ் யாழ்ப்பாணம் பண்றது மற்ற ஆட்களுக்கு டவுன், எனக்கு வீட்டு முத்தம். ஏனென்றால் பெருமாள் வழியில் உங்களோட பழைய ஆட்களுக்கு தெரியும், சிசிஏ டியூட்டரி பக்கத்தில் தான் எங்களுடைய வீடு. இப்போ ஐயா வச்சிருக்கிற தியேட்டரும் எங்கிட்ட தான் வச்சிருக்கட்டும். ஆகவே யாழ்ப்பாணத்துல கணக்க கொஞ்சம் ஒரு நிமிஷம், யாழ்ப்பாணத்துல கணக்க இருக்கு எங்களுக்கு டெவலப் பண்றதுக்கு. முக்கியமா யாழ்ப்பாணத்துல ஒரு வடிகால் அமைப்புன்ற ஒன்றே இல்லை. நான் உங்களுக்கு ப்ரொமிஸ் பண்றேன், இந்த முறை நாங்கள் வடக்கு மாகாணத்துல மாநகர சபை மேயர் வந்தா இந்த முறை ஒதுக்கப்படுற நிதியில முக்கியமா அந்த தண்ணி கடலுக்கு போகாம அந்த தண்ணி அவ்வளவு வந்து எங்களுடைய கோப்பா பிரதேசங்கள் மற்றது அங்கால அனுப்பப்பட்டு சின்ன சின்ன குளங்கள் சின்ன சின்ன குளங்கள் வந்து நிரப்புற அளவுக்கு நாங்கள் ஃபுல்லாகவே கட்டியிருக்கோம். கட்டி அந்த குளங்கள் எல்லாத்தையுமே ஃபுல்லாக ஃபில் பண்ணக்கூடிய மாதிரி வச்சிருந்து தான் நாங்கள் அந்த ஒரு நீர் வடிகால் அமைப்பை வேலையை செய்யணும். ரெண்டாவது உங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் தெரியும், ரோட்டுகள் அதுகள் இது எல்லாமே பிரச்சனை. பிரவுன் ரோட்ல இருந்து முக்கியமாக நான் இன்னொரு விஷயத்தை சொல்கிறேன். அந்த முறை அன்றைக்கு ஒரு டிசிசி மீட்டிங்கில் நான் அன்றைக்கு கதைச்சு கொண்டு கேட்கல, ரெண்டு மூணு ரோட் வந்து திடீரென்று ப்ரொப்போஸ் பண்ணப்பட்டு ஆர்டிஏல டிசிசி மீட்டிங் அப்ரூவல் வேணுமெண்டு ஏற்கனவே திட்டமிட்டபடி. அப்போ நான் கேட்டேன், இது எங்க இருந்து இந்த ரோட்டெல்லாம் வருது? ஒரு மக்கள்கிட்ட கணு கருத்து கணிப்பு எடுத்தீங்களா? ஒன்றுமே இல்லை, நீங்க திடீரென்று ஆர்டிஏக்காரர் வந்துட்டு அந்த அந்த வீடியோவை போட சொல்றேன். இவ போடையில ஆகவே இனிமேல் நாங்கள் இந்த சூம்ல மீட்டிங் வைக்கிறதுக்கு நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். யாழ்ப்பாணத்துல கணக்கு விடயங்கள் மாத்தே இருக்கு. உங்களுக்கு என்ன நம்பிக்கை இருந்தா எனக்கு போடலாம். நல்ல ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், உங்களுக்கு ஒரு பணிவன்பான ரிக்வெஸ்ட், யாராவது தமிழ் கட்சிகளுக்கு போடுங்க.